Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு ரசம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். ஒரு பிளேட்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சிருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, சும்மா ஒரு பிஞ்சு போல கடுகு, அப்புறம் ஒரு பிஞ்சு போல வெந்தயம். இந்த ரெண்டுமே கொஞ்சமா எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா. உங்களோட காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் கூட குறைச்சி சேர்க்கறதா இருந்தா தாராளமா சேர்த்துக்கலாம். இப்ப இதுல கொஞ்சமா பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை உடைச்சி எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு பல்லு பாத்தீங்கன்னா அப்படியே நான் கழுவி தோல்லாம் எடுக்காம அப்படியே தான் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு சின்ன பூண்டு அதை வந்து நம்ம உடைச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மற்ற பொருட்கள்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பூண்டு வந்து சேர்த்து அதை வந்து நல்லா பல்ஸ் மோட்ல விட்டு அரைச்சி எடுத்துக்க போறோம். கொஞ்சம் பாக்குறதுக்கு அந்த பூண்டு தெரியிற மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இப்போ அரைச்சிட்டு அதை வந்து ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு புளி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு லெமன் சைஸ், சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்து ஊற வச்சிருக்கேன். இதுல நம்ம தக்காளியும் சேர்க்க போறோம். ஸோ அதனால இந்த அளவு எடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். நான் இன்னைக்கு ரெண்டே ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ தக்காளி நீங்க நிறைய சேர்க்குறீங்க அப்படின்னா புளியோட அளவை குறைச்சிக்கோங்க. இப்போ புளியை வந்து ஃபர்ஸ்ட்ல நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அது கூடயே ரெண்டே ரெண்டு தக்காளிய இந்த மாதிரி கையிலேயே மசிச்சு விட்டுக்கலாம். இப்ப நம்ம மிக்சியில போட்டு அரைச்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைஞ்சிரும். என்னதான் நம்ம பல்ஸ் மோட்ல விட்டாலுமே அது அந்த கூழ் மாதிரி பேஸ்ட் வந்துடும். ஸோ அந்த டேஸ்ட் வந்து மாறிடும். அப்படிங்கறனால முடிஞ்ச அளவுக்கு கை வச்சு கரைச்சிக்கோங்க. இப்ப இதுல நம்ம ஆல்ரெடி அரைச்சு வச்சிருக்கிற மிளகு ஜீரகம் மசாலா இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப இதுல கொஞ்சமா மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டீங்கனாலே போதும், அதிகமா சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி இது கூட நம்ம ஆல்ரெடி பெருங்காய பொடியெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால இப்போ வந்து நான் சேர்க்க போறதில்ல. சும்மா அதே மாதிரி தான் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மிளகாத்தூள், முடிஞ்சா காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் கொஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கறனால கொஞ்சோண்டு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைய நல்லா கொஞ்சம் கட் பண்ணிட்டு அதையுமே கையிலேயே இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டீங்க அப்படின்னா அந்த கொத்தமல்லியோட வாசனை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரசத்துல நல்லா உங்களுக்கு இறங்கும். ஸோ நம்ம அப்படியே போடுறதோட கொஞ்சம் இந்த மாதிரி கை வச்சு நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க ரசம் தாளிச்சு பாருங்க. கண்டிப்பா அந்த ரசத்தோட டேஸ்ட் டிஃப்ரெண்டாவே உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இது எல்லாமே நான் வந்து சேர்த்துட்டேன். ஸோ அவ்வளோதான், நமக்கு ரசத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாமே சேர்த்து ஒன்ஸ் செக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிப்பு மட்டும் போட்டுடலாம். ஒரு பாத்திரத்துல தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமா கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு வெந்தயம் வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்க போட வேண்டாம்.
ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மிளகா, காஞ்ச மிளகா எல்லாமே நம்ம அரைச்சி வேற இருக்கோம். ஸோ அதனால ரொம்ப வந்து சேர்க்க வேணாம் அப்படிங்கிறனால சும்மா ஒரே ஒரு மிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து பெருங்காய பொடி வேணும் அப்படின்னா இந்த டைம்ல பெருங்காய பொடியும் கொஞ்சமா சேர்த்துக்கலாம், அதிகமா சேர்க்க வேண்டாம். ஆல்ரெடி நம்ம அரைக்கிறதுலையும் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால இது ஒரு வாசனைக்காக கொஞ்சம் இன்னும் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவ்வளவுதான், தாளிப்புக்கான பொருள் எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ ஆல்ரெடி கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா மசாலா சேர்த்த புளிக்கரைசல், அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளவுதான். இதுல தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சமா தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பு இருந்துச்சு அப்படின்னா தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்ப நான் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான். இப்ப உப்பு இதெல்லாமே சேர்த்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நல்லா ஒரு மூடி போட்டு வச்சிருங்க. அது வந்து முறை கூடி வரும்போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். ரசத்துக்கு வந்து எப்பயுமே கொதிக்க விடக்கூடாது. கொதிச்சிருச்சு அப்படின்னா அந்த ரசத்தோட டேஸ்டே வந்து மாறிடும். அதனால நல்லா முறை கூடி நல்லா பொங்கி வரும் பாத்தீங்களா, அந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து ஒரு மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே உங்களுக்கு ரசம் வந்து ரெடி ஆயிரும். இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க, அந்த லைட்டா சைடெல்லாம் பாத்தீங்கன்னா கொதிச்சு வருது, அந்த முறை கூடி வருது பாத்தீங்களா. இந்த டைம்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே மூடி போட்டு ரெஸ்ட்ல விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா சர்வ் பண்ணுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ரசம் செய்ய தெரியல அப்படின்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த ரசம் வந்து டேஸ்டா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பா என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.